முழுவதற் கடவுளே, முக்கண்ணனே, கௌரீதரா, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்.
ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நமோ நமக, நமோ நமக.
மகரிஷிகளே, தங்கள் வருகைக்கு காரணம்?
ஜெகன்மாதா, பூலோகத்தில் சத்தியம் அஸ்தமித்து விட்டது. தர்மம் தரிகட்ட பாதையில் செல்கிறது தாயே.
பூத பிரேத துஷ்ட தேவதைகள் அட்டகாசமாக மானிட உலகத்தை துன்புறுத்துகின்றன.
சாபத்துக்குள்ளாகிய சிவானந்த மகர்ஷிக்கு தாங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி மக்களை காப்பாற்று தாயே.
அந்த தருணம் நெருங்கிவிட்டது. விரைவில் என்னுள்ளே இருக்கின்ற சக்தி பூலோகத்திற்கு சென்று சிவானந்த மகரிஷியின் கருங்கலை பாதமாக பெற்றுக்கொண்டு காமாட்சி அம்மனாக புனித பினாகினி நதிக்கரையில் உள்ள வெள்ளி மலை மேல் எழுந்தருளி உலகத்தின் துன்பத்தை துடைத்து பூத பிரேத பிசாசுகளிடமிருந்து மக்களுக்கு விடுதலை தருகிறேன். மக்களின் கஷ்டங்களை நீக்குகிறேன்.
பாக்கியம் தாயே, மகாபாக்கியம்.
தேவி, ஒரு நாள் மகா உத்தமியாகிய சீதா தேவி பூஜை செய்த உன் விக்கிரகம் இப்பொழுது பினாகி நதியின் உள்ளே இருக்கிறது. நீ போய் அதில் இணைந்து சிவானந்த மகரிஷிக்கு கருணை புரி. தக்க சமயம் வரும்போது நான் பரிவாரங்களோடு வந்து உன்னை சந்திக்கிறேன். அதுக்கு அப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு ஸ்ரீ ஆதிசங்கரர் தோன்றினார். பாத யாத்திரையா ஊர் ஊரா போய் பக்தி மார்க்கத்தை பரப்பிக்கிட்டு வந்தார். ஒரு தடவை தன் சிஷ்யர்களோட பினாகினி நதிக்கரைக்கு வந்து குளிச்சார். அப்போ
இது என்ன ஆச்சரியம்! இந்த சக்தி விக்கிரகம் நீர்ல எப்படி வந்துச்சு? என் கைக்கு எப்படி கிடைச்சது?
சுவாமி, இந்த சக்தி விக்கிரகம்.
ஆஹா, ஸ்ரீ காமாட்சி ஜெகன்மாதா ஸ்ரீ காமாட்சி தேவி விக்கிரகம் இந்த நதிக்கரையில் ஓரிடத்தில் விளங்கி பக்த கோடிகள் செய்யும் பூஜைகளை ஏற்று இந்த தாய் அருள் புரிய போகிறாள்.
ஜெகன்மாதா காமாட்சி ஜெகன்மாதா காமாட்சி ஜெகன்மாதா காமாட்சி.
வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க! வாழ்க வாழ்க!
வந்து விட்டாயா தாயே காமாட்சி?
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi, Kakkum Kamatchi,
ஆ
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi,
தாயே,
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi.
அன்பர்களே, இது என்ன திடீரென்று விக்கிரகம் தூக்க முடியாமல் கனமாகிவிட்டதே. தாயே, என்ன சோதனை! அம்மா,
தாயே காமாட்சி,
அம்மா காமாட்சி.
என் மீது கருணை புரிந்தாயே தாயே.
தெரிந்ததே தெரிந்ததே ஒளியான சக்தி, தெரிந்ததே தெரிந்ததே ஓங்கார சக்தி. கண்டேனே கண்டேனே உன்னாட்டலம்மா, காமாட்சி கண்டேனே அருளான காட்சி. நாயகியே தேவி சாமுண்டீஸ்வரி, முருகனின் அன்னையே சிவகாமியே, நீயே உலகினில் அன்பு வடிவமாய் அவதரித்தாயே காமாட்சி தாயே, காமாட்சி தாயே.
ஒரு நாள் ஜனங்க எல்லாருடைய ஒத்துழைப்போட ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் அவங்க அம்மா காமாட்சி தேவிய இங்க பிரதிஷ்டை செஞ்சார். Kakkum Kamatchi தேவிக்கு ஒரு அழகான அற்புதமான ஒரு கோயிலையும் ஏற்படுத்தினார். அது மட்டும் இல்லடா பையா, நம்ம அம்மா காமாட்சி தேவியோட சரஸ்வதி தேவியையும் ஒன்னா ஐக்கியப்படுத்தணும் நினைச்சு சாமி சங்கராச்சாரியார் அவங்க காஷ்மீர் தேசத்துக்கு போய் சரஸ்வதி தேவியை நினைச்சு தவம் செஞ்சார்.
மகனே.
ஸ்ரீ சாரதா தேவி சுக்ஞான தேஜோமணி வாணி கீர்வாணி விரிபோணி ஹே பத்மபாணி மகாகீரவாணி சௌஜன்யவாணி ஆனந்த சந்தாயினி பிரம்மராணி வீணாபாணி நதேந்திராணி திவ்யாணி சங்கீத சாகித்ய சம்சோபிணி பாவனி சாரதா தேவதேவி நமஸ்தே நமஸ்தே நம.
சங்கரா, எழுந்திரு மகனே. அளவில்லா வேதாந்த ஜோதியான உனக்கு இன்னும் என்ன வேண்டும் மகனே?
தாயே சாரதா தேவி, அனைத்துலக மக்களுக்கு நிரந்தரமான கல்வி ஞானத்தை அருள்வதற்காக இப்போதே நீ என்னோடு வெள்ளிமலைக்கு வர வேண்டும். பினாகினி கரையிலே எழுந்தருளியுள்ள தேவி காமாட்சியோடு ஐக்கியமாகி நிரந்தரமாக அங்கேயே நின்று பக்த கோடிகளுக்கு அருள் புரிய வேண்டும். அதுதான் தாயே என் பிரார்த்தனை.
சரி, உன் வேண்டுகோளுக்கிணங்கி உன்னோடு வெள்ளிமலைக்கு வருகிறேன்.
மகாபாகியம் தாயே, மகாபாகியம்.
ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன தாயே?
நான் உன் பின்னால் வருவேன். வெள்ளிமலையை சேரும் வரை நீ என்னை திரும்பி பார்க்க கூடாது.
பார்க்க மாட்டேன் தாயே, பார்க்க மாட்டேன்.
ஒருவேளை திரும்பி பார்த்தால் நான் உன்னோடு வரமாட்டேன். நட.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரஸ்வதி அம்மா சொன்ன மாதிரியே சாமி சங்கராச்சாரியார் அவங்க திரும்பி பார்க்காமலேயே சரஸ்வதி தேவியை கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தார். துங்கா நதிக்கரை கிட்ட இருக்கிற சிருங்க மலை பக்கத்துல வந்துகிட்டு இருக்கிறப்போ,
ஆ ஆ தாயே, உன் சலங்கை சத்தம் கேட்கவில்லையே. அம்மா! தேவி! தாயே, நீ சிலையாகி விட்டாயே. இது என்னம்மா விபரீதம்? வாணி, கல்வி தெய்வமே, அவசரப்பட்டு நான் செய்த தவறுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையை விதிக்கிறாயா? வேண்டாம் தாயே, வேண்டாம். என் மீது கருணை புரிந்து என்னோடு வா தாயே, வா.
தாயே, அம்மா, நீ என் கோரிக்கையை தீர்க்காவிட்டால் உன் பாதங்களிலேயே நான் அக்னி பிரவேசம் செய்து கொள்வேன்.
ஆவேசப்படாதே சங்கரா, இது தெய்வ நிர்ணயம். உன் உயர்ந்த லட்சியமும் சுயநலமற்ற புனித வாழ்க்கையும் மக்களுக்காக பாடுபடும் தன்மையும் என்னை கவர்ந்து விட்டன. அனைத்து மக்களுக்கும் அருள் புரிவதற்காக என்னுடைய அம்சம் சென்று பினாகனி நதிக்கரையில் தோன்றியுள்ள காமாட்சி தேவிக்குள் ஐக்கியமாகிவிடும்.
தன்யனானேன் தாயே, தன்யனானே.
இந்த சிங்கமலை பள்ளத்தாக்கிலே துங்கா நதிக்கரையினிலே எனக்கு ஆலயம் ஒன்றை ஏற்படுத்தி ஸ்ரீசக்கரம் ஸ்தாபனம் செய்து நாள்தோறும் வழிபாடு நடப்பதற்கு ஆவன செய்.
உன் ஆணையை சிறைமேற்கொள்கிறேன் தாயே, தாயே.
சரஸ்வதி தேவி வாக்களிச்சபடி காமாட்சி அம்மனோட ஐக்கியமாகி மக்களுக்கு அருள் புரிகிறார்.